Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நெத்திலி மீனை வச்சு ஒரு கிரேவியும் இல்லாமல் பொரியலும் இல்லாமல் வித்தியாசமாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் மீன் வெரைட்டிஸில் கம்மியான எண்ணெயில் ஏதாவது ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் நல்லா செம்மையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது Meen Peera. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம non veg samayal என்ன பார்க்க போகிறோம்னா நெத்திலி மீன் அவியல். அதுக்கு நம்ம இன்றைக்கி மொதல் மசாலா தான் ரெடி பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு தேங்காய் துருவல் நல்லா வெள்ளையாக துருவி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து அதை இந்த மிக்சி ஜாரில் உள்ளே சேர்த்துக்கிறலாம். அது கூடயே ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நம்ம உரித்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கிறலாம். காரத்துக்கு 5 பச்சை மிளகா. நம்ம இன்றைக்கி காரம் வந்து பச்சை மிளகா காரம் மட்டும்தான், அதனால் நீங்கள் அதை கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 5 பச்சை மிளகா கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே சேர்த்துருக்கேன். நான் பூண்டு வந்து பெரிய வெள்ளை பூண்டு ஒரு 5 பூண்டு எடுத்து நல்லா உரிச்சிட்டு நான் நசுக்கி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு தகுந்தாப்புல நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து எடுத்து உருவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். மல்லியில் நல்லா அந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு மல்லியில் எடுத்துட்டு நல்லா அலசிட்டு இதை நல்லா பிச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு அவ்வளோதான். ஒரு மூடி போட்டு நல்லா பல்ஸ் மூடில் வச்சு நல்லா குறை குறைப்பாக நம்ம அரைச்சிட்டு வரணும். நான் எப்படி அரைச்சிட்டு வரணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த மசாலா வந்து இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இந்த மாதிரி பரபரன்னு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி இந்த போல் எடுத்து தனியாக வச்சுக்கிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து பால் நெத்திலியில் தான் நமக்கு அந்த அவியல் பார்க்க போகிறோம். பால் நெத்திலி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக நல்லா ஒயிட்டாக அருமையாக இருக்கும். அந்த சைடெல்லாம் எந்த ஒரு இதுவும் இருக்காது. நம்ம கடையில் போய் நம்ம கேட்டோம்னா பால் நெத்திலி கேட்டோம்னா, நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன், அரை கிலோ வாங்கியிருக்கேன். அரை கிலோ கேட்டோம்னா நல்லா அந்த மாதிரி குடல் பகுதி மண்டையெல்லாம் வெட்டிட்டு நமக்கு நீட்டாக தருவாங்க. நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்து இப்போ ஒரு 2 தடவை நல்லா அலசியாச்சு. அலசின பிறகு நடுவில் ஒரு முள் இருக்கும் பார்த்துக்கோங்க. இதில் நடுமுள் ஒன்று இருக்கும். அந்த நடுமுள்ளை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். எடுத்துட்டோம் அப்படின்னா சின்ன குழந்தைகள் இந்த அவியலை அப்படியே மீன் பீஸுகளை எடுத்து அவங்க வாட்டில் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. லேசாக அந்த முள் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அதை எடுத்துட்டு அப்படியே எடுத்துக்கிட்டே வாங்க, அது தன்னால் வந்துடும். இந்த மாதிரி லேசாக வகுந்து விட்டிங்கன்னா கூட வந்துடும். நீங்கள் ஏற்கனவே நம்ம நெத்திலி மீன் நல்லா வெந்நீரில் ஊற வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி முள் எடுப்போம்ல, அதே டைப்பில் நம்ம வந்து இந்த ஃப்ரெஷ்ஷான மீன்லேயே நம்ம அந்த முள்ளை எடுத்துடலாம். இது போல் நல்லா நைஸாக வந்துடும். கரெக்டாக கடைசி வரைக்கும் நம்ம அந்த முள்ளை இப்படி எடுத்துடலாம். மீன் மட்டும் நல்லா கறி மட்டும் நமக்கு இது போல் நல்லா பீஸாக கிடைக்கும். பார்த்திங்கன்னா இதை மறுபடியும் எடுத்து மூடிடலாம். மூடிட்டு இது போல் தனியாக எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. இப்போ இருக்கிற மீன் துண்டுகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம அந்த நடுமுள்ளெல்லாம் எடுத்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். முள்ளை பூரா தனியாக இது போல் தனியாக எடுத்து நீக்கி ரெடியாக வச்சுட்டோம். இப்போ நம்ம இதை ஒரு தடவை நல்லா அலசிட்டு வந்துடலாம். மீன் வாங்கிட்டு வந்து நல்லா 2 தடவை அலசிட்டோம். இப்போ முள்ளை எடுத்துட்டு நல்லா ஒரு தடவை அலசிடுங்க. இது போல் தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு நம்ம எதில் நம்ம இது வந்து அவியல் வைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதுலேயே நம்ம டைரெக்டாக அதை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரை கிலோ மீனையும் நல்லா அலசி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து இந்த கடாயில் வச்சாச்சு. இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். அந்த மீனில்.
இப்போ நம்ம அந்த மீனோட சேர்த்து இந்த மசாலாவை நல்லா விரவி கொடுங்க. அப்படியே பொண்ணும் போல் இந்த மீனில் வந்து இந்த மசாலா எல்லாம் படுற மாதிரி இந்த மாதிரி பொண்ணும் போல் விரவி கொடுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த மாதிரிக்கு விரவி கொடுத்துருங்க. நல்லா அந்த மாதிரிக்கு விரவி கொடுத்துட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூளுப்பு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள். இப்போ இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் அப்படி மேலே ஊற்றிட்டு, தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் நம்ம இதை ரெடி பண்ணால் தான் நமக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம அவியல் வந்து நம்ம காய்கறியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணுவோம். அதே ஸ்டைலில் தான் நம்ம இன்றைக்கி நெத்திலி மீனில் பண்ணுறோம். வேறு ஒன்றும் இல்லை வித்தியாசம். நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. நல்லா விரவி கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு விரவி கொடுத்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்ருங்க. சட்டியை தூக்கிட்டு வந்து அடுப்பத்தை வச்சுட்டு அது மேலே அப்படியே வச்சுருவோம். இப்போ அடுப்பில் வச்சுட்டு இப்போ நமக்கு நல்லா சட்டி சூடாகி நல்லா வெந்து வரணும். ஆன மிதமான சூட்லேயே நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுக்கணும். லேசாக அப்பப்போ இந்த மாதிரி நல்லா பிரட்டி கொடுங்க. நமக்கு இந்த இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் இந்த மசாலாவிலேயும் அந்த எண்ணெயிலே தான் நம்ம வேக விடணும். அப்படி நீங்கள் தேவை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தான் சேர்த்து நம்ம இதை வேக விடணும். அதனால் அப்பப்போ பரட்டி விட்டுக்கோங்க. மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு தேங்காய் எண்ணெய். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா வேக விடணும். அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷம் நமக்கு நல்லா லேசாக அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி எல்லாம் இறங்கி அந்த எண்ணெயோடு சேர்த்துனே வெந்து வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம லேசாக மட்டும்தான் புரட்டணும், அங்கிட்டும் இங்கிட்டும் ரொம்பையும் உடச்சிட வேண்டாம். அவ்வளோதான். இந்த மாதிரி லேசாக புரட்டி விடுங்க. ஏன்னா நமக்கு அந்த நைஸானது தான் அந்த மீன் வந்து ரொம்ப நைஸாக தான் இருக்கும். வேகிறதுக்குள்ள ரொம்ப டைம் எடுக்காது. இந்த நீராவிலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. 7 நிமிஷம் நல்லா சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே லேசாக ஒரு பரட்டு, அவ்வளோதான். மூடியை போட்டு இன்னும் ஒரு 3 நிமிஷம் மட்டும் நமக்கு வேகட்டும். நமக்கு அது சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நமக்கு அந்த மீன் வந்து நெத்திலி மீன் வந்து லேசாக அந்த ஆவிலே நல்லா வெந்துடும். ஏன்னா மெது மெது மெதுன்னு தான் இருக்கும் அது. அதனால் டக்குன்னு ரெடி ஆயிரும் நமக்கு. பார்த்திங்கன்னா நல்லா ஒன்று போல் ரெடி ஆயிடுச்சு. அந்த தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது செம்மையாக இருக்குது. அப்படியே அந்த நெத்திலி மீன் அப்படியே நல்லா மாவாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஒரு வாட்டி நீங்கள் நெத்திலி மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், செம்மசையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே போல் இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.